Hi all. So first டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி வீக்லி ஒன்ஸ் கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வாரத்தோட கிவ்அவே வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ இப்போத்துலேருந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்க்கு eighty rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர். ஸோ வேணும் அப்படின்னா கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்பவே அழகான, அதே டைம் சிம்பிளாக சாரீ சுடிதார் எல்லாத்துக்கும் வியர் பண்ணுற மாதிரியான ஒரு நெக் பீஸ். ஸோ இதை நான் வியர் பண்ணி உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன், ஓகேவா? ரொம்ப அழகான ஒரு நெக் பீஸ், அதுக்கு matching earrings. So multi colour ஸ்டோன்ஸில், ஆனால் இயரிங்ஸில் ஒயிட் வித் பிங்க் தான் வரும். இதில் வந்து உங்களுக்கு பிங்க்கு க்ரீன் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வருது. இயரிங்ஸில் வந்து ஒயிட் வித் பிங்க் தான், ஓகேவா? இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வேணும் அப்படின்னா அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஒரு அட்டிகை டைப் நெக் பீஸ் வித் இயரிங்ஸோடு சேர்த்து. இது ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன். ஸோ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகியிருக்கு. அண்ட் அதுவுமே வந்து உங்களுக்கு ப்ரீ புக்கிங் பண்ணாங்க நிறைய பேர். ஸோ அதில் தான் வந்து புக்காக வந்திருக்கு. அண்ட் இப்போ வந்து ஒரு ஃபைவ் பீசஸ் கிட்டே இருக்கும். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். இதோட ப்ரைஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ். ஸோ அப்படியே வந்து பெண்ணை வந்து ரிமூவபிள் டைப் தான். இயரிங்ஸ் அழகான இயரிங்ஸும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஏடி ஸ்டோனில் வந்துடுது. ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? Three fifty five. So அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு பெண்டன் செயின், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து இதுவுமே நான் ஆல்ரெடி காமிச்சது தான், பட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இது வியர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப அழகான ஒரு பெண்டன் செயின். உங்களுக்கு சென்டரில் வந்து உள்ளே வந்து லக்ஷ்மி இருக்கிற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அண்ட் இதோட லென்த் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒருவேளை இது உங்களுக்கு நல்ல லென்த்தியாக வேணும்னா ஜஸ்ட் வந்து ஒரு பேக் செயின் வாங்கி அதை வந்து பேக்கில் இது பண்ணிவிட்டு நீங்கள் அட்டாச் பண்ணி கூட போட்டுக்கலாம், நல்லா லென்த் வந்துடும். ஸோ பாருங்களேன், அதுக்கு மேட்சிங்காக வந்து உங்களுக்கு இயரிங்ஸும் வந்திருக்கு. இது ஆல்ரெடி நான் வந்து போட்ட மாடல் தான்.
ஓகேவா? இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் தேர்ட்டி வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் தேர்ட்டி வரும். ஸோ வியர் பண்ணும்போது இந்த பெண்டன் செயின் இந்த அளவுக்கு வந்து லென்த் வந்துடும். எதுக்காகனா பேக் செயின் போட்டு போடும்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு லென்த் வந்துடுது. ஸோ பேக் செயின் தேவைப்பட்டுச்சுன்னா பேக் செயினோடு சேர்த்து போடுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஃபோர் தேர்ட்டி ஓகேவா? இதோட போட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு ஷார்ட்டாக இருக்கும். பேக் செயினோட போட்டிங்கன்னா நல்லா லென்த் வரும் உங்களுக்கு. ஸோ அப்படி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, நான் ஃபோட்டோ வந்து உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிச்சதுனால உங்களுக்கு அது ஷார்ட் மாதிரி தெரியும். பட் பேக் செயினோடு போட்டிங்கன்னா நல்லா அழகாக, அது மட்டும் தனியாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோர் தேர்ட்டி. ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான கெம்பு ஸ்டோன் நெக் பீஸ் தான். இது வந்து அழகாக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் இருக்குது பாருங்களேன். இது வந்து இதே கலரில் தான் உங்களுக்கு வரும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி வரும். சாரி, ஒரே நிமிஷம். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் டுவெண்ட்டி வரும். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க சீக்கிரமாக. ஷிப்பிங் வந்து எப்பவும் போல் ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த நெக் பீஸ் எல்லாருக்குமே தெரியும். பட்டு ஒரே ஒரு பீஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் வரும். Two double nine with back செயினோட சேர்த்து டூ டபுள் நைன் வரும். ஸோ அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேக் செயினோட சேர்த்து டூ டபுள் நைன் ஓகேவா? ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிள் அண்ட் சூப்பர், நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் மூவிங்கான செட்டு தான். ஓகேவா? இந்த அப்படியே ஸ்க்ரீன் இது பேக் செயினோட சேர்த்து வந்துடும் இந்த செட்டு. ஸோ அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.